ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பகவத் கீதை அத்தியாயம் மூணாவது ஸ்லோகம் பத்தாவது. சக யஜ்ஞா பிரஜாகசிருஷ்டா புரோவாச்ச பிரஜாபதிஹி அனேன பிரசவிஷ்யத்வம் ஏஷோ வாஸ் விதிஷ்ட காமதுக். பகவான் விஷ்ணுவால் உண்டாக்கப்பட்ட இந்த பௌதீக உலகம் முழு முதற் கடவுளின் திருநாட்டிற்கு திரும்ப போகிறதுக்காக தான். மு முழு முதற் கடவுளின் திருநாட்டிற்குனா அதாவது முக்தி பாதைக்குங்க கட்டுண்ட ஆத்மாக்களுக்கு அளிக்கப்பட்டுள்ள ஒரு வாய்ப்பு தான். பரமபுருஷ பகவான் கிருஷ்ணருடனான மறந்த காரணத்தினால இந்த ஜட உலகத்தில் உள்ள எல்லா உயிர்வாளியுமே பௌதீக இயற்கையால் கட்டுப்படுத்தப்படுது. வேதை சர்வ வேதைச்ச சர்வை அகம் ஏவ வேத்யகன்னு பகவத்கீதையில சொல்லப்படி இந்த நித்தியமான உறவை புரிந்து கொள்ள நமக்கு உதவவே வேத கொள்கைகள் வந்து இருக்குது. வேதங்களின் நோக்கம் கிருஷ்ணரை புரிந்து கொள்வதே என்பதை அவரே சொல்றார். வேதங்கள்ல பதிம் விஸ்வா விஸ்வசாத்மேஸ்வரம்னு சொல்லப்படுது. அதனால தான் எல்லா ஜீவராசிகளுக்கும் பரமபுருஷ பகவானான விஷ்ணுவே இறைவன் ஆவாங்க. ஸ்ரீமத் பாகவதத்திலையும் இதுதான் சொல்லப்பட்டிருக்கு. பிரஜாபதி என்பது பகவான் விஷ்ணுவை குறிக்கும். அவரே எல்லா ஜீவன்களுக்கும் எல்லா உலகங்களுக்கும் எல்லா அழகிற்கும் இறைவன், எல்லாரையும் காப்பவர். விஷ்ணுவின் திருப்திக்காக யாகங்களை செய்வதன் மூலமா கட்டுண்ட ஆத்மாக்கள் இந்த உலகத்துல இருக்கும் வர கவலை இல்லாம ரொம்பவும் சௌகரியமாக வாழ்ந்து அதன் பிறகு தற்போதைய பௌதீக உடலை விட்ட பிறகு இறைவனின் திருநாட்டை அடைய முடியும். அதே போல யாகங்களை எப்படி செய்வது என்பதை கற்றுக்கொள்ளும் வகையில இறைவன் இந்த உலகென படைச்சிருக்காங்க. கட்டுண்ட ஆத்மாக்களுக்காக வடிவமைக்கப்பட்டுள்ள நிகழ்ச்சி தான் இது. யாகங்களை செய்யறதுனால இந்த கட்டுண்ட ஜீவன்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கிருஷ்ண உணர் உடையவராகி எல்லா வகையிலும் தெய்வீகமாவாங்க. தற்போதைய கலியுகத்துல சங்கீர்த்தன யஜ்யம், அதாவது பகவானின் திருநாமங்களை பாடுறது வேத சாஸ்திரங்கள்ல சிபாரிசு செய்யப்படுது. இந்த யுகத்தை சேர்ந்த எல்லா மனிதர்களையும் விடுவிப்பதற்காக இந்த திவ்யமான வழிமுறை பகவான் சைத்தன்யரால அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. கிருஷ்ண உணர்வும் சங்கீர்த்தன யாகமும் ஒன்றோடு ஒன்று நல்லா ஒத்து போகக்கூடியது. பகவான் கிருஷ்ணரின் பக்த ரூபம் ஸ்ரீமத் பாகவதத்துல சங்கீர்த்தன யாகத்தின் முக்கிய குறிப்புடன் இதை போல சொல்றாங்க. கிருஷ்ணவர்ணம் திவித்ஷா கிருஷ்ணம் சாங்கோபாங்கா சத்ர பார்ஷதம் யக்ஞக சங்கீர்த்தன பிரயார்யஜந்திஹி சுமேதசக.
இந்த கலியுகத்தில் தனது சகாக்களுடன் தோன்றும் பகவானை போதுமான நல்லறிவு படைத்தோர் சங்கீர்த்தன யாகத்தினால வழிபடுறாங்க. வேத இலக்கியங்களில் பரிந்துரைக்கப்பட்ட மற்ற யாகங்களில் செய்கிறதையும் தற்போதைய கலியுகத்தில் எளிதில்லைங்க. ஆனால் சங்கீர்த்தன யாகமும் ரொம்பவும் எளிதானது, எல்லா நோக்கங்களுக்கும் உகந்ததாக இருக்குது. இதுதான் பகவத்கீதையிலும் சிபாரிசும் செய்யப்படுறது. பதினொன்றாவது ஸ்லோகம். தேவான் பாவயாதானேத தேவா பாவயந்துவக பரஸ்பரம் பாவயந்த ஸ்ரேய பரம் அவாப்ய சதக. தேவர்களும் இந்த பௌதீக உலகத்தில் விவகாரங்களை நிர்வகிப்பதற்காக சக்தியுள்ள சக்தி அளிக்கப்பட்டிருக்கு. ஒவ்வொரு உயிர்வாளியும் உடலையும் ஆத்மாவையும் தக்க வைப்பதற்காக தேவையான காற்று, ஒளி, நீர் மற்றும் பலவற்றை விநியோகிக்க வேண்டிய பொறுப்பு அவர்களிடமிருந்து ஒப்படைக்கப்படுது. இந்த எண்ணில் அடங்காத உதவியாளர்களான தேவர்கள் எல்லாருமே பரமபுருஷ பகவானின் உடலில் உள்ள பல்வேறு பாகங்கள் ஆவாங்கங்க. அவர்களது இன்ப துன்பங்கள் மனிதரால் நடத்தப்படும் யாக யாகங்களை பொறுத்து தான். சில யாகங்கள் குறிப்பிட்ட தேவர்களை திருப்தி செய்வதற்காக செய்யப்படுது. இருந்தாலும் அதே போல யாகங்களிலும் பகவான் விஷ்ணுவை முதன்மையானவராக வழிபடப்படுறாங்க. எல்லாவித யாகங்களையும் அனுபவிப்பவர் கிருஷ்ணரே என்பது பகவத்கீதையிலும் சொல்லப்படுது. போக்திராணம் யக்ஞ தபாசம். அதனால தான் எல்லா யாகங்களின் இறுதி குறிக்கோள் யக்ஞபதியை திருப்திப்படுத்துவதே தான். இதே போல யாகங்கள் முறையாக நடத்தப்படுறது. வெவ்வேறு துறைக்கு பொறுப்பேற்றுள்ள தேவர்கள் எல்லாரும் மகிழ்ச்சி அடைகிறாங்க. இயற்கையின் தேவைகளுக்கு பஞ்சம் என்பதே இருக்காது. யாகங்களை செய்கிறதால சில உபவிளைவுகள் ஏற்படுது என்றாலும் கூட இறுதியில் யாகங்கள் பௌதீக பந்தத்திலிருந்து முக்தி கொடுப்பதற்கு உண்டானது தான். யாகங்களை செய்வதால் எல்லா செயல்களும் தூய்மை அடையுதுன்னு வேதங்கள்லையும் சொல்லப்படுது. ஆகார சுத்தேவ சத்வ சுத்தீக சத்வ சூதௌ திருத்வா ஸ்மிருதிக ஸ்மிருதி லம்பே சர்வ கிரீத்தீனாம் விப்ரமோஷகக. யாகம் செய்கிறதால உணவு வந்து தூய்மை அடையுதுங்க. தூய்மையான உணவை உட்கொள்றதுனால வாழ்க்கையும் தூய்மையாகுது. தூய்மையான வாழ்வினால ஞாபகத்தை கொடுக்கும் நுண்ணிய திசுக்கள் தூய்மையடையுது. மேலும் ஞாபகம் புனிதமடைந்த பிறகுதான் ஒருவர் முக்தியின் பாதையை பற்றி நினைக்க முடியும். இது எல்லாமே ஒன்று சேர்ந்துதான் தற்கால சமுதாயத்தின் அவசிய தேவையான கிருஷ்ண உணர்வுக்கு வழிகாட்டப்படுது. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா.